மந்திரமாவது நீறு. நம்முடைய திருமுருக கிருபானந்த வாரியார்சுவாமிகள் ஒரு முறை ரயிலில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அதே வகுப்பில் பயணம் செய்து கொண்டிருந்த 5-6 கல்லூரி மாணவர்கள் நம்முடைய திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களை பார்த்து அவர் நெற்றியிலே பூசியிருக்கிற திருநீரை பார்த்து கேட்டார்கள், சாமி என்ன நெத்தியில வெள்ளையா கோடு போட்டிருக்கிறீங்க அப்படின்னு. வாரியார்சுவாமிகள் அந்த மாணவனிடம் சொன்னார், தம்பி அரண்மனைக்கு தான் வெள்ளை அடிக்கணும், குட்டி சோகத்துக்கெல்லாம் அடிக்க வேண்டியதில்லைன்னு. அந்த ஒரு வார்த்தையிலே அது முடிந்து போய்விட்டது. இன்னொரு ஊரில் அவர் உபன்யாசம் செய்து கொண்டிருந்த போது இந்த திருநீர் அவசியம் அணியணுமான்னு கேட்டார். அதுக்கு வாரியார்சுவாமிகள் சொன்னார், குடியிருக்கிற வீட்டுக்கு வெள்ளை அடிப்பாங்க, பாலடைஞ்ச பங்களாக்கு அடிக்க மாட்டாங்க. நாம் வந்து